Kamba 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 kamba. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிளிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்.
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
சவதீகா, ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா, ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா, சவதீகா, சவதீகா, எக்கா கப்புங்கா, எக்கா கப்புங்கா, எக்கா மரியாச்சி, 8 மணியாச்சி, கொஞ்சம் கிசாலே அலே அலே, எக்கா மரியாச்சி, எல்லாம் சரியாச்சி, லவ் குத்தாலே அலே அலே.
அம்மா ஏ கனகமல்லி கும்மா ஏ வாச்சமல்லி ஏய் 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 என் கனிமா. கனிமா ஆசை பட வச்சான் ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான் ஆட வர வச்சானே. ஏ உன்னத்தான் ஏய் மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா. ஏய் பாரா பூவாரா கைசீரா என் வீரா. ஏ நெத்தியில நெல்லா வட்டம் வச்சவனோ சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே பாட்டா பல்லாட்ட நம்ம.
பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூசி மாட்டிய மனச கெடுத்தா. அவ முந்தான பூவ கண்டு என் உயிர் புட்டுக்குச்சு. சிந்தாம சதராம என் கதைய முடிச்சா. மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா. பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூசி மாட்டிய மனச கெடுத்தா. உன் மூச்சு வாசனையில் ரோஜாக்கள் டவுன் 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 டவுன். உன்னுடைய பேச்சினிலே ரிங்டோன்கள் டவுன் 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 டவுன். உன் விழியின் போதையிலே மதுவெல்லாம் டவுன் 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 டவுன். மயிலே உன் மாறாப்பில் மல்கோவா டவுன் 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 டவுன். மேரே பியா பிரியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா பிரியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா. பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டிய மனச கெடுத்தா.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வான, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன, நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ராமையா நீராங்க பாடா சேதாரம் தான். ராகம்மா அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
திருச்சி வந்தல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யாகில்.
ஹாய், உங்களோட நேம்?
Hi Jadushan.
Okay, உங்களோட நேம்? ஓகே, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட் வந்திருக்கு, சரியா? என்ன டே?
Wedding anniversary.
Wedding anniversary. எத்தனாவது?
முதல் பெஸ்ட்.
ஃபர்ஸ்ட். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரிக்கு உங்களுக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்காக வந்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரின்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு.
ஓகே.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் இதில் டிசாந்தண்ணா, எமல்தா அக்கா, பிறகு அக்கா ரெண்டு அக்காவும் ரெண்டு அக்கா.
அக்கா. அக்காக்கள் எத்தனை அக்காக்கள்? ரெண்டு பேர். ரெண்டு பேர் பேர்? ஓகே, உங்களோட சைட்லேருந்து வந்திருந்தா வராதா?
எங்கட சைடில் இருந்து வராது.
ஒரு வேளை வந்திருக்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச டிசாந்தண்ணாவும் இந்த விஜய் அண்ணா.
ஓகே, ஃபாரின்லேருந்து வந்திருந்தா?
விஜய் அண்ணா வரலேருந்து வேற சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லையா? வடிவா யோசிச்சு பாருங்க.
இருக்கணும் தான், நான் சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை. ஓகே, உங்களோட சைட்லேருந்தும் ஃபாரின்லேருந்து வந்திருக்கலாம். சகோதரங்களை விட்டு எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இதை எதிர்பார்க்க
எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க இந்த முறை அவங்க அனுப்பியிருப்பாங்க?
இல்லை. நாங்கள் போய் வீட்டை வர கீழே நாங்கள் தரையில, அப்போ அதுலேயே எங்கள் டவுட் வந்து.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆ
உங்களோட சைட்லேருந்து யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை.
ஷுவரா?
ஆ
ஓகே, வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? சான்ஸ் இல்லை. சரி, ஓகே, உங்களுக்கு அனுப்பினவங்க ஒரு விஷயமும் சொல்லிட்டு விட சொன்னாங்க. சரியா? நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் ஃபாரின் போகிற இருக்கிறதால அவங்க ரொம்ப அவங்கள மிஸ் பண்ணுறதா இதை அனுப்பியிருக்காங்க. சரியா? அதனால தான் உங்களுக்காக இந்த கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் உங்களோட இருக்கிறாங்க.
ஆனால்
சரி, இதெல்லாம் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணது உங்களோட ரெண்டு அக்காவும். சரியா? அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறதால தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அக்காவுக்கு? ஓகே, எதிர்பார்த்தீங்களா அக்காட்டேருந்து ஃபஸ்ட் அனிவர்சரிக்கு வருமான்னு? இல்லை. ஓகே, மாப்பிள்ளை நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இல்லை இல்லை.
ஓகே, உங்களோட அக்காக்கள் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Giftz சார்பாகவும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay.